எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world யூடியூப் சேனல்ல இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் thaiamavasi எப்பொழுது, எந்த நேரத்தில் tharpanam கொடுத்தால் முன்னோர்களின் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். நம்ம energetic world யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். thaiamavasi என்பது முன்னோர் வழிபாட்டிற்கும் இறை வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த நாள். ஒருவரின் தலை விதியை கூட மாற்றும் சக்தி இந்த thaiamavasi வழிபாட்டிற்கு உண்டு. பக்தன் அபிராமி பட்டருக்காக அமாவாசை நாளில் அம்பிகை முழு நிலவை காட்டியதும் இதே thaiamavasi திருநாள்ல தான். கேட்டதையெல்லாம் கொடுப்பதும் எப்படிப்பட்ட துன்பத்தையும் போக்கும் அபிராமி அந்தாதி பாடல் பாடப்பட்டதும் இதே thaiamavasi திருநாள்ல தான். வாழ்க்கையில் உள்ள இருள் அனைத்தையும் நீக்கி ஒளிமயமான வாழ்க்கையை தரக்கூடிய சிறப்புமிக்க புனிதமான நாள் தான் thaiamavasi திருநாள். தை அமாவாசையில் விரதமிருந்து முன்னோர்களை நினைத்து tharpanam கொடுத்து வழிபாடு செய்தால் நம்முடைய பாவங்கள் தோஷங்கள் மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கிவிடும் என்பதுதான் நம்பிக்கையும் கூட. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க thaiamavasi இந்த ஆண்டு எந்த நாள்ல வருது, அந்த நாளில் நாம் என்ன செய்யணும், எந்த நேரத்தில் tharpanam கொடுக்க வேண்டும் என்பதை நாம இப்ப பார்க்கலாம். ஒரு வருஷத்துல எத்தனை விரத நாட்கள் வந்தாலுமே அது எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானதாக சொல்லப்படுவது அமாவாசை நாள் தான். இது முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய சிறப்பான நாளும் கூட. மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் தை, ஆடி, புரட்டாசி மாதங்களில் வரும் அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. வருடத்தின் எல்லா அமாவாசைகளிலும் விரதம் இருக்க முடியாதவங்க இந்த மூன்று அமாவாசைகளில் மட்டுமாவது தவறாமல் விரதம் இருந்து tharpanam கொடுத்து முன்னோர்களை நினைத்து கட்டாயமாக வழிபாடு செய்யணும். புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை என்பது நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து நம்மை பார்ப்பதற்காக பூமிக்கு வரும் நாள். அப்படி பூமிக்கு வர்றவங்க தை மாதம் வரை நம்முடனேயே இருந்து நம்முடைய பூஜைகளை ஏற்று நமக்கு ஆசியும் வழங்குவாங்க. தை மாதத்தில் வரும் அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஆசிகளை வழங்கிவிட்டு மீண்டும் பித்ருலோகத்திற்கு திரும்பியும் போவாங்களாம். இந்த நாளில் விரதமிருந்து முன்னோர் வழிபாட்டினை நாம செய்தா பித்ருதோஷம், முன்னோர் சாபம் போன்றவை நீங்கும் என்பதுதான் ஐதீகமாக சொல்லப்படுவது. இவ்வளவு சிறப்புமிக்க thaiamavasi இந்த வருஷம் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு பிறகு ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி காலை நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை திதி நீடிக்குது. அதனால அமாவாசை tharpanam கொடுக்கிறவங்க காலை எட்டு மணிக்கு பிறகு tharpanam கொடுப்பது சிறந்தது. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால அன்று காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை ராகு கால நேரம். இந்த நேரத்தை தவிர்த்து விட்டு அதே நேரம் உச்சி பொழுதிற்கு முன்பாக tharpanam கொடுத்து படையல் போடுவதும் நல்லது. திதி கொடுக்க நல்ல நேரமாக காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலான நேரம் குறிப்பிட்டு சொல்லப்பட்டும் இருக்கு. thaiamavasi அன்று புனித நதிகள், குளங்கள், கடல் போன்றவற்றில் புனித நீராடுவது பல ஜென்ம பாவங்களை போக்கும். வீட்டில் நாம tharpanam கொடுப்பதை விடவும் ஆறு, கடல், குளம் போன்ற நீர்நிலைகளுக்கு அருகில் tharpanam கொடுப்பது இன்னும் சிறப்பானது. அப்படி tharpanam கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே முன்னோர்களை நினைத்து எள்ளும் நீரும் இறைத்து சூரிய பகவானை வழிபாடும் செய்யணும். பகல் வேளையில் நம்முடைய முன்னோர்களுக்கு படையல் இட்டு காகத்திற்கு சாப்பாடு வைக்கணும். யாராவது இரண்டு பேருக்காவது சாப்பாடு போடுவது, ஏழைகளுக்கு தானம் வழங்குவதாலும் நம்முடைய முன்னோர்கள் மனம் குளிர்ந்து நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய சந்ததிகளும் சிறப்பாக வாழ ஆசிகளையும் வழங்குவாங்க. மாலையில் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று நம்முடைய முன்னோர்களை நினைத்து விளக்கேற்றி வழிபாடுகள் செய்யணும். இதனால நம்முடைய முன்னோர்களுக்கும் நல்ல கதி கிடைக்கும் என்பதும் ஐதீகம். thaiamavasi அன்று உச்சி பொழுதிற்கு பிறகு tharpanam கொடுக்கவும் கூடாது. முன்னோர்களுக்கு tharpanam கொடுத்து வழிபட்ட பிறகு வீட்டில் விளக்கேற்றி வழக்கமான தெய்வ வழிபாட்டினை நாம கடைபிடிக்கலாம். தாய், தந்தை, மனைவி, குழந்தைகளை இழந்த ஆண்கள் மட்டுமே உபவாசமாக amavasi விரதம் இருந்து எள்ளும் நீரும் இறைத்து tharpanam கொடுக்கணும். பெண்கள் படையல் போட்டு அன்னதானம் வழங்கி மட்டுமே முன்னோர் வழிபாட்டினை கடைபிடிக்கணும். கணவனை இழந்த பெண்கள் amavasi அன்று சாப்பிடாமல் விரதம் இருந்து எள்ளும் நீரும் இறைத்து tharpanam கொடுக்கலாம் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.